ஆணுறுப்பு மசாஜ் என்பது பாரம்பரியமும் நவீன ஆரோக்கிய குறிப்புகளும் கலந்த ஒரு செயலாகும். இது பல்வேறு நன்மைகளை வழங்கும் என கருதப்படுகிறது. ஆனால் அவை உடல் நலம், மனநலம் மற்றும் உறவு நிலை ஆகிய மூன்று பரிமாணங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இங்கு இந்த செயலின் பல்வேறு நன்மைகள் குறித்து விரிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். முதலில் உடல் நலம் சார்ந்த நன்மைகள் பற்றி பார்க்கலாம். ஆணுறுப்பு பகுதியில் மசாஜ் செய்வதன் மூலம் அங்குள்ள இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இரத்த ஓட்டம் அதிகரிப்பது அந்த பகுதியில் உள்ள திசுக்கள் சீராக செயல்பட உதவுகிறது. இது குறிப்பாக குறைந்த இரத்த ஓட்டத்தால் ஏற்படும் குறைபாடுகளை தடுக்கும் வகையில் செயல்படலாம். இரத்த ஓட்டம் மேம்பட்டால் அதனால் அங்கு உள்ள மென்மையான திசுக்கள் சுறுசுறுப்புடன் செயல்படும். இது அங்குள்ள நரம்புகளும் தசைகளும் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. இரண்டாவது, ஆணுறுப்பு மசாஜ் செய்தால் அங்கு உள்ள தசைகளும் தோலும் மென்மையாகும். இது குறிப்பாக வயதானவர்களுக்கு அல்லது அதிகப்படியான உடற்பயிற்சி செய்யும் ஆண்களுக்கு அப்பகுதியில் ஏற்படும் தசை இறுக்கத்தை குறைக்கும். தசை இறுக்கம் குறையும் போது அந்த பகுதியில் அதிக இளமை மற்றும் மேன்மை உண்டாகும். இது உடல் நலத்திலும் தனிப்பட்ட நம்பிக்கையிலும் ஒருவித முன்னேற்றம் அளிக்கக்கூடும். மூன்றாவது, அப்படிப்பட்ட மசாஜ் செய்யும் போது ஆணுறுப்பு மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் உள்ள நரம்புகள் தூண்டப்படுகின்றன. இதனால் ஆண்களுக்கு ஒருவித ஆனந்த உணர்வு ஏற்படும். இது குறிப்பாக மன அழுத்தம் மற்றும் பதட்டம் குறைக்கும் ஒரு பயிற்சியாகவும் செயல்படலாம். தளர்வான மனநிலை உருவாகும் போது உடலிலும் மனதிலும் பாரம் குறையும். இது ஒருவரின் ஒட்டுமொத்த மனநலத்துக்கும் நல்லது. மூலிகை எண்ணெய்கள் அல்லது நல்லறமான மசாஜ் ஆயில்களை பயன்படுத்தி மசாஜ் செய்தால் அந்த பகுதியில் உள்ள தோல் மற்றும் தசை ஆரோக்கியம் மேலும் மேம்படும். குறிப்பாக தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய் அல்லது சிறப்பு ஆயுர்வேத எண்ணெய்கள் போன்றவற்றை தேர்ந்தெடுத்தால் தோல் மென்மையாகவும் மற்றும் புண்கள், எரிச்சல் போன்றவை குறையும். சில ஆயில்கள் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் கொண்டுள்ளதால் சிறிய தோல் பிரச்சனைகளை தடுக்கவும் உதவலாம். சிலர் ஆண்றுப்பு மசாஜ் மூலம் அவர்களது பாலியல் செயல்பாடுகள் மற்றும் சந்தோஷம் மேம்படும் என கூறுகின்றனர். இரத்த ஓட்டம் அதிகரிப்பு, உணர்ச்சிக்குரிய நரம்புகள் தூண்டப்படுதல் ஆகியவை பாலியல் உறவின் போது அதிக சுறுசுறுப்பும் விவரமான உணர்வுகளும் தரும். இது உறவிலுள்ள பரஸ்பர நம்பிக்கை மற்றும் நெருக்கத்தை அதிகரிக்கவும் உதவலாம். மற்றொரு முக்கியமான நன்மை, மசாஜ் செய்யும் போது பாலியல் உறுப்பில் ஏற்படும் சிறிய வலி, பதட்டம் அல்லது அரிப்பு போன்றவை குறையும். சிலர் தங்களுக்குள் ஏதேனும் மெல்லிய வலி அல்லது அரிப்பு இருந்தால் மசாஜ் மூலம் அதை தணிக்க முயற்சிக்கிறார்கள்.
இது குறிப்பாக உடற்பயிற்சி, நீண்ட நேரம் உட்கார்வது அல்லது நெகிழும் உடைகள் அணிவது காரணமாக ஏற்படும் குறைபாடுகளை சமாளிக்க உதவும். மசாஜ் செய்வது ஆண்களின் தன்னம்பிக்கையையும் உயர்த்தும். சிலரை பொறுத்தவரை அவர்களின் உடல் மற்றும் பாலியல் உறுப்புகளுடன் ஒரு நெருங்கிய உறவு உருவாகிறது. இந்த உறவு தங்களை பற்றி நம்பிக்கையுடன் இருப்பதற்கு உதவும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் போது அவர்கள் உறவிலும் அன்றாட வாழ்க்கையிலும் அதிக உற்சாகத்துடன் செயல்படுவார்கள். மசாஜ் செய்வது உடல் ஆரோக்கியத்தை மட்டுமன்றி மனநலத்தையும் மேம்படுத்தும். சிலர் தங்களது உடலை பற்றிய கவலைகள், குறைகளை சமாளிக்க மன அழுத்தத்துடன் வாழ்கிறார்கள். ஆனால் உடல் மீது அன்பும் கவனமும் செலுத்தும் செயல்கள் மனதிற்கு நிம்மதியையும் நெருக்கத்தையும் தரும். இது மனநிலை தெளிவாகவும் மன அழுத்தம் குறைவாகவும் வழிவகுக்கும். பாரம்பரிய இந்திய மருத்துவ முறைகளிலும் குறிப்பாக ஆயுர்வேதத்தில் ஆணுறுப்பு மசாஜ் உடல் ஆரோக்கியம், பாலியல் ஆரோக்கியம் ஆகிய இரண்டையும் மேம்படுத்தும் ஒரு பயிற்சி என கூறப்பட்டுள்ளது. உரிய முறையில் தூய்மையான ஆயில்கள் மற்றும் மென்மையான அழுத்தத்துடன் நியாயமான நேரத்திற்கு மசாஜ் செய்தால் உடலுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் எப்போதும் சுத்தமான கைகளும் தூய்மையான ஆயில்களும் பயன்படுத்த வேண்டும் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். இதைத் தவிர சில மருத்துவர்கள் ஆணுறுப்பு மசாஜ் மூலம் அப்பகுதியில் ஏற்படும் சிறிய கட்டிகள், குறைகளை கவனிக்கவும் ஆரம்ப நிலையிலேயே உரிய பராமரிப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகின்றனர். இந்த மசாஜ் உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமன்றி முன்கூட்டியே சுய பரிசோதனை செய்யும் ஒரு நல்ல வழியுமாக இருக்கும். மொத்தமாக கூறப்போனால் ஆணுறுப்பு மசாஜ் பல்வேறு வகையான நன்மைகளை வழங்கும். உடல் நலம், மனநலம், தன்னம்பிக்கை, பாலியல் உறவும் ஆகிய அனைத்திலும் ஒருவித முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் எப்போதும் இந்த செயல்களை நாகரிகமான முறையில் சுத்தமாகவும் மென்மையாகவும் செய்ய வேண்டும். ஏதேனும் வலி, அரிப்பு அல்லது அசாதாரணமான மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனே மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. இந்த செயல்கள் ஒருவருக்கு உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தும் ஒரு சிறந்த வழியாக அமையலாம். உடலை பற்றி தெரிந்து கொள்வதும் அதனுடன் ஒரு உறவை உருவாக்குவதும் நம்மை நம்மால் நேசிக்க உதவும். அந்த வகையில ஆணுறுப்பு மசாஜ் என்பது ஒரு தனிப்பட்ட நன்மை மிகு ஆரோக்கிய வழிமுறையாகும்.